டேய் தூங்கு மூஞ்சி, கூண்டுலேருந்து இப்போ தாண்டா எடுத்தேன். என்னடா தூங்குறியா? டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமா உன்னை? டேய் புழக்க, ஓகே ஓகே நீ தூங்கு. என்னடா ஏய் நடிகன்டா நீ. ஆனா என்னடா பேசுனா டிஸ்டர்ப் ஆகுதா உனக்கு தூங்குறதுக்கு? ஏ தூங்கு மூஞ்சி, சேட்டை பிடிச்ச பையன்டா நீ. ஆனா சரி சரி நீ தூங்கு, நான் எதுவும் பேசலை. Paco Paco, தூக்கம் வருதா உனக்கு? ஆஹா, நடிக்காத தூங்குற மாதிரி. ஏய் இப்போதான்டா கூண்டுலேருந்து உன்னை எடுத்தேன், அதுக்குள்ளே என்னடா தூக்கம்? நான் சீட்ஸ் தானே சாப்பிட சொன்னேன் மம்மி, அதுக்குள்ளே தூக்கம் வருதா உனக்கு? ஆ, ஆஸ்கர் அவார்டு வாங்கிக்கிறியா நீ? டேய் வேண்டாமா? சரி நீ தூங்கு, நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல.